அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய kanneeraa படத்தை வாழ்த்த வந்திருக்கிற அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, மனம் நிறைந்து இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்த வந்திருக்கிற மேடையில் அமர்ந்திருக்கிற என் ஆருயிர் தம்பி, மிகச்சிறந்த இயக்குனர் ஆர் வி உதயகுமார் அவர்களே, பேரரசு அவர்களே, என் அருமை தம்பி நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்து வாழ்த்திய அருமை சகோதரர்களே, படத்தின் கதாநாயகன், இயக்குனர், தயாரிப்பிலும் சம்பந்தப்பட்டவர், மொத்தத்துக்கும் சொந்தக்காரர் கதிரவன் அவர்களே, அவரை படமெடுக்க தூண்டி குழந்தை எனும் கரு உருவாக்குவதை விட இந்த கதை எனும் கருவை உருவாக்கி அதை தன் கணவனே இயக்க வேண்டும், அவரே கதாநாயகன் நடிக்க வேண்டும் என்று அனுமதித்த அருமை சகோதரி கௌசல்யா அவர்களே, கௌசல்யான்னு சொல்லும்போது கதை வசனம் மட்டும் எழுதியில்லை, கோ டைரக்டரா கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க, அந்த கவிதை பாடல்கள் எழுதியிருக்காங்க. ஆக இவர் டைரக்டர், ஹீரோ, ப்ரொடியூசர், இது இருவரும் இறைவனால் தந்த குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்பதை போல இது ஒரு பல்கலை கலைக்கழகம், திரைக்கலை கழகம். கணவனும் மனைவி ஒத்து இப்படி படம் பண்ணியிருப்பது உலக அதிசயம். முதல்ல டைரக்ட் பண்ணவே முன்னாலாம் அனுமதிக்க மாட்டாங்க, சினிமாவுக்கே ஒத்துக்க மாட்டாங்க. அந்த காலத்துல பெண்கள் சினிமானா அவ்வளோ பயம், ஆண்கள் கெட்டுடுவாங்க, சினிமா கெட்டது, சினிமாவை யாரும் போகக்கூடாதுன்னு நம்ம பெரியவங்க தடுத்த காலம் ஒன்று ஒன்று. பிறகு நடிக்க அனுபவித்தார்கள், இயக்குற இயக்குவதற்கு அனுமதிப்பாங்க. ஏன்னா முதலாளி, முதலாளிக்கு அடுத்த ஸ்தானம் இயக்கம், சிறப்பு வாய்ந்தது. பிறகு அதுக்கப்புறம் தான் நடிக்க அனுபவித்தார். அதுவும் ஹீரோவை நடிக்கணும்னா அடுத்த பெண்களோடு தொட்டு தடவி பாடல், ஆடல், பாடல், காதல் என்பதெல்லாம் இருக்கிற எந்த மனைவியும் போலியாக செய்தால் கூட நடிப்புக்காக ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா கௌசல்யா அனுபவிச்சிருக்காங்க, நீங்க ஃப்ரீயா ஆக்ட் பண்ணுங்க. இதே ரெண்டு பார்ட் எடுத்திருக்காங்க.
ஆக அத்தனை திறமை வாய்ந்த அந்த பெண்மணி இருப்பதாலே கதிரவன் நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார். ஒரு ஆணுக்கு பின்னாலே, வெற்றிக்கு பின்னாலே பெண் இருக்கிறாள் என்று சொல்வதை போல இங்கே கதிரவனுக்கு பின்னால் அவர் மனைவி கௌசல்யா இருக்கிறார். உங்கள் குடும்பம் வாழ்க, உங்கள் கலை பயணம் வெல்க. அதுவும் தமிழ்நாட்டை நம்பி ஒரு தமிழ் படம் பண்ணியிருக்கீங்க இல்லையா? மலேசியாவிலிருந்து படம் பண்ணி தமிழ்நாட்டில் ஆடியோ ஃபங்க்ஷன், படம் ரிலீஸ். ஏற்கனவே மலேசியாவில் படம் நடித்து ரிலீஸ் பண்ணியிருக்கார். அதை தமிழ்நாட்டை, அது மட்டும் இல்லை, ரெண்டு பேருமே பேசும்போது அருமையான தமிழ்ல பேசுனாங்க. நீ இங்க பார்த்தீங்கன்னா தமிழ்ல தமிழை இங்கிலீஷ் கலக்காம பேசுறதே இல்லை. போன வருஷம் மட்டும் இங்கிலீஷ் டைட்டில் வந்த படங்கள் எத்தனை இருக்கும் யோசித்து பாருங்க. டைட்டில் இங்கிலீஷ் பெரும்பாலும் அது ஒரு நாகரிகமா இப்போ தமிழ்நாட்டில் வந்துருச்சு. ஆங்கில டைட்டில். எந்த படத்துக்கு பேர் கண் நீரா, கண்ணில் நீரா, இல்ல பெண்ணின் கண்ணினுடைய நீரா, சோகத்தால் காதல் ஃபெயிலியரால நீர் கண்ணீர் வடித்தாளா என்பது கதையில பார்த்தா தெரியும். கண் நீரா. ஆனால் சொன்னார்கள் ஹீரோயினி பெயர் நீரா, அவள் வடிக்கும் காதல் கண்ணீரா என்று தெரியாது, பார்த்தால் தெரியும். ஆனால் தமிழகத்தில் பெண்கள் சமீப காலமாக, சமீப காலத்தில் தொடர்ந்தே ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக பெண்கள் கண்ணீர் அல்ல செந்நீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ரத்த, அதை கேள்விப்பட்ட நாங்கள் எல்லாம் ரத்த கண்ணீர், பெற்றவர்கள் ரத்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறோம். எங்கள் கண்ணில் இப்பொழுது கண்ணீர் வருவதில்லை, செந்நீர் ரத்தம் வடித்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது கூட ஒரு பல்கலைக்கழகத்திலே ஒரு பெண் பாலியல் பலாத்காரம், அது இன்றைக்கு பெரும் பிரச்சனையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. தொடர்ந்து, இப்பொழுது மட்டும் இல்ல, எந்த ஆட்சி வந்தாலும் இந்தியாவிலே இது அதிகரி இந்தியாவிலே அதிகரித்து விட்டது. இது ஆட்சி கோளாறா, காவல்துறை கோளாறா, மக்கள் கோளாறா என்றால் மக்கள் தனி மனித ஒழுக்கம் கெட்டுவிட்டது. காவல்துறையிலே கருப்பு ஆடுகள் நுழைந்து விட்டது. பல ஆட்சியிலே அவலங்களும் நடைபெறுகிறது. அதனால்தான் இப்படிப்பட்ட என் அருமை குழந்தைகள், பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள். பாலியல் பலாத்காரம். இங்கே வில்லிவாக்கத்திலே ஒரு ஐந்தாறு ஆண்டுகளுக்கு முன்னாலே மாற்றுத்திறனாளி பெண், அந்த குழந்தையை ஏழு எட்டு பேர் எவ்வளவு கேவலம், எவ்வளவு கேவலம். மனிதா வாழ்கிறான் இங்கே. எல்லோரும் அல்ல. நம் குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும். அது பெண்கள் தெய்வத்துக்கு இணையானவர்கள். தாய் என்றால் தெய்வம். அப்படிப்பட்ட பெண் இனத்தை, குழந்தைகளை குழந்தைகளை எட்டு வயசு பத்து வயசு குழந்தைகளை, கல்லூரி பெண்கள், ஒரு நாய் கஞ்சா அடித்து விட்டு புறம்போக்கு நாய்கள் இளைஞர்கள் என்ற பெயரில் கல்லூரி பெண்கள் பின்னாலே அலைவது ஒருதலை காதல். அந்த பெண்ணுக்கு தெரியவே தெரியாது, அவ பார்த்தது கூட இல்லை. இவனா ஒருதலை காதல் வச்சுக்கிட்டு ஒரு நாள் திடீர்னு காதல் இல்லைன்னா கத்தியால குத்துறான், திராவம் வச்சிடறான். அநியாயம், அநியாயம் நடக்கிறது. யாரோ சிலர் தான், எல்லோரும் அல்ல. இதற்காக நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்பதெல்லாம் போலி. இது தனி மனித ஒழுக்கத்தை சார்ந்தது. சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்றால் ஒரு மாவட்டம் தோறும் பெரிய கலவரங்கள் நடந்து பெரிய இழப்புகள் வரும்போது சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடும். ஆனால் இது கூட நடக்கக்கூடாது, இது கூட நடக்கக்கூடாது, இதை அனுமதிக்க கூடாது. அரசாங்கம் இதில் மிக விழிப்போடு இருக்க வேண்டும். இருக்கிறார்கள், சில நேரம் தெரியாமல் நம்ம சொல்லிட்டா பண்றான் அதெல்லாம். இந்த பல்கலைக்கழகத்திலே பெரிய வளாகம், இந்தியாவில் புகழ்பெற்றது, பலாயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறார்கள். யாரோ காதலிக்கிற போது எவனோ ஒருவன் அவன் இருபத்தாறு குற்றங்களை புரிந்திருக்கிறான், வழக்கு இருக்கிறது. அந்த சொறி நாயை வெறி நாயை அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளே போய் கொண்டு வந்திருக்கிறது. இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும். மகாத்மா காந்தி சொன்னதை போல ஒரு பெண் இரவில் நகைகளை அணிந்து கொண்டு தன்னந்தனியாக வீடு போய் செய்கிறாரோ அதுதான் நாடு சுதந்திரம் பெற்ற நாடு. எங்கே பெற்றது நாடு? எங்கே சுதந்திரம் பெற்றது? பகலிலே நடக்க முடியவில்லை. இது ஒட்டுமொத்த இந்தியாவில், பிற மாநிலங்கள் பார்த்தால் இதை விட கேவலமாக இருக்கிறது, இதை விட மோசமாக இருக்கிறது. ஆக இந்த நிலை ஒழிய வேண்டும் என்றால் தனி மனித ஒழுக்கம் வேண்டும். ஒவ்வொருவரும் எல்லோரையும் தன்னுடைய தங்கையாக தாயாக பாதிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை இந்த கண் நீரா பெண்ணின் கண்ணீராக செந்நீராக வரக்கூடாது என்று சமூக அக்கறையோடு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தெரிவித்துக் கொள்கிறேன். என் அருமை சகோதரர் பேரரசு அவர்கள் சினிமாவில் நிலவரம் பற்றி மிக தெளிவாக எடுத்துச் சொன்னார்கள். சினிமா சில நேரங்களில் நன்றாக இருக்கிறது, பல நேரங்களில் நன்றாக இல்லை. அதற்கு அவர் சொன்ன காரணங்கள் சரியாக இருந்தது.
டிக்கெட் விலை உயர்வு அது ஒரு காரணம். ஆனால் பெரிய படத்துக்கு நூற்றம்பது ரூபா வந்து ஐநூறு ஆயிரம் கொடுத்து வாங்குறான். சின்ன படத்துக்கு உள்ள போக மாட்டேங்கிறான். ஆனால் தினத்தந்தியில என்னை ஒரு கட்டுரை எழுத கேட்டார்கள். அந்த கட்டுரை எழுதியிருக்கிறேன். முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்திருக்கிறது தினத்தந்தி பத்திரிகை. தமிழ் சினிமாவில் ஆயிரம் கோடி நட்டம் சென்ற ஆண்டு மட்டும். தோராய கணக்கு தான், சரியான கணக்கு இதை நான் சொல்லவில்லை. தோராயமாக ஆயிரம் கோடி என்பது குறைவு. ஏறக்குறைய முன்னூறு நானூறு படம் எடுக்க ஆரம்பித்தார்கள். சில படங்கள் பாதியிலே நின்று விட்டது, சில படங்கள் முக்கால் நின்றது, சில படங்கள் சென்சார் ஆகாமல் நின்றது. ஆனால் இருநூத்தி நாற்பத்தோரு படங்கள் சென்ற ஆண்டு ரிலீஸ் ஆனது. இருநூத்தி நாற்பத்தோரு படங்கள், பெரிய படங்கள் ஒரு முப்பது, பெரிய பட்ஜெட் ஐம்பது கோடி, நூறு கோடி, இருநூறு கோடி, ஒரு முப்பது நாற்பது படங்கள். மீடியம் பட்ஜெட் ஒரு நூறு நூற்றம்பது படங்கள், நூறு ஒரு ஐம்பது அறுபது. சிறுமூத்தெட்டு படங்கள் தான் ஒரு நூற்றம்பதுக்கு மேலே. அவங்க தான் எங்கெங்கேயோ பரட்டி கடன் வாங்கி உட வாங்கி இப்படி தம்பி மலேசியாவிலிருந்து அக்கறையோடு இந்த படத்தை எடுத்த போல பல பேர் எடுக்கிறாங்க. படம் எடுக்க முடியுது, ஆனா ரிலீஸ் பண்ண முடியல. அதற்கு காரணம் வியாபாரம் இல்லை, ஃபைனான்ஸ் கொடுக்க ஆள் இல்லை. வெட்கக்கேடான விஷயம் சொல்றேன், கோடிக்கணக்கா படம் எடுத்துட்டு மூணு கோடி அஞ்சு கோடியில சிறுமுதட்டு படம் எடுத்துட்டு கியூபுக்கு பணம் கட்ட முடியாம அவஸ்தைப்படுறான். கியூபுக்கு ஐம்பது லட்சம் வேணும், விளம்பரத்துக்கு ஒரு ஐம்பது லட்சம் வேணும். இதுக்கு இல்லாம படம் இரநூறு படம் நிக்குது. பல பேருக்கு தெரியும், நான் கொஞ்சம் ஃபைனான்ஸ் பண்ணிருக்கேன் ஒரு இருபத்தெட்டு படங்களுக்கு. எல்லாம் சின்ன படங்கள் நம்பி பண்ணேன். பதினெட்டு படம் ரெடியாகி சென்சார் ஆகி நிக்குது, ரிலீஸ் பண்ண முடியல, வாங்க ஆள் இல்லை, என் பணம் வரல, நான் கஷ்டப்படுறேன். இது என்னை என்னை பொறுத்தோட சின்ன உதாரணம். இப்படி பல வகையான விஷயங்கள். தியேட்டர்ல போனா டிக்கெட் விலை அதிகம். நான் ஒரு மனுவே முன்னாள் முதல்வரும் கொடுத்தேன், இந்நாள் முதல்வரும் கொடுத்தேன். சிறு முதலீட்டு படங்களினும் ஒரு தனி ரேட்டு வைங்க, கொஞ்சம் குறைங்க. எல்லா பணக்காரர்களும் ஏழைகளும் அந்த இந்த சின்ன படத்துக்கு வர மாட்டாங்க. பெரிய படத்துக்கு போனோம்னா நூறு ரூபா டிக்கெட்டு நூற்றம்பது ரூபா, நூற்றம்பது ரூபா டிக்கெட்டு இரநூத்தம்பது ரூபா, இல்லை இரநூறுவா.
இது இல்லீகல், அதை அனுமதிக்க கூடாது. அப்போ சிறு முதலீட்டு படங்கள் என்பது நாற்பது ரூபா டிக்கெட், அறுபது ரூபா டிக்கெட், ஒரு எழுபத்தஞ்சு எண்பது அப்படின்னா இந்த ஏழை குடும்பங்கள் சின்ன படத்துக்கும் போக தயாரா இருக்காங்க. இந்த பட கட்டண உயர்வு தான் ஏழைகளை, நடுத்தர மக்களை தியேட்டர் பக்கம் போக விடல. பெரிய படத்துக்கு ஏதோ போயிடுறாங்க, ஒன்று ரெண்டு படத்துக்கு. ஆனா சின்ன படங்கள் அதற்காக வெற்றி பெறாம இருக்குன்னா வெற்றி பெறுது. இப்போ நான் பதினெட்டு படம் சொன்னேன், அதுல பெரிய முதலீட்டு படங்கள் மூணு நாலு தான் சக்சஸ், லாபம். உள்ள கணக்கு பார்த்தா தெரியும் பல பேருக்கு, டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ரொடியூசருக்கு நட்டங்கள் ஏராளம், கோடிக்கணக்கில். ஆனா சின்ன படங்கள் வாழை, ஸ்டார், லப்பர் பந்து, அந்த இனம், இதுல பேரெல்லாம் எழுதியிருக்கேன், இந்த பேரெல்லாம் எழுதியிருக்கேன். ஒரு ஏழு எட்டு படங்கள் சின்ன படங்கள் பெரிய வெற்றி. பெரிய முதலீட்டு படங்கள் செய்யாத ஒரு சாதனையை சிறு முதலீட்டு படங்கள் வெற்றி பெற்றிருக்கிறது. மக்கள் பார்த்தார்கள். அது எப்படி வர்றாங்க? ஒரு முதல் ஷோவுக்கு ஒரு ஐம்பது பேர் போறாங்கன்னு வச்சுங்க. அவங்க படம் பார்த்துட்டு வெளியே வந்து செல்போன் எடுத்து, மச்சான் இந்த படம் பார்த்தேன், பிரமாதண்டா, சூப்பர்டா, பார்க்கலாண்டான்னு சொல்லிட்டான்னா அந்த படம் ஏறிடும், கலெக்ஷன் ஏறிடும். படம் பார்த்துட்டு பெரிய பட்ஜெட் படமா இருந்தாலும் படம் பார்க்கும் போதே மச்சான் டப்பா உள்ள உள்ள வந்துட போற அப்படின்னு சொன்னா போச்சு, அது எந்த படமா இருந்தாலும். ஆகவே வாய் விளம்பரம், மவுத் டாக், மவுத் பப்ளிசிட்டி அதிலே தான் இருக்கிறது. அதற்கு உங்களுடைய பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள் பேருதவி புரிகிறது. அதை கூட மூணு நாளைக்கு விமர்சனம் எழுதக்கூடாது, படம் பார்க்கக்கூடாதுன்னா, நீ மூணு நாளுக்குள்ள விமர்சனம் எழுதுனா மூணாவது நாள் படம் போயிடுத, அப்ப யார் பார்க்கறது? ஆனால் படம் எழுதுபவர்கள், ஊடகங்கள் சரியான விமர்சனம், தவறு இருந்தா தவறை சுட்டி காட்டலாம், நல்லவைகளை எழுதி நல்லவைகளை பாராட்டி சில பல குற்ற குற்றங்களை எடுத்து காட்டலாம். ஏன்னா இதுல கூட நம்ம கவிஞர்கள்லாம் வருத்தப்படுறதுன்னு தெரியுமா? பாட்டு வரிகளை பிரமாதம் எழுதுறாங்க, மியூசிக் போடுறவங்க பிஜிஎம் பெருசாக்கி வார்த்தைகளை சுருக்கிறாங்க, சத்தம் கேட்க. இதுல ஒரு குறை என்னன்னா வார்த்தைகளே புரியல. ரெண்டு பேரும் உதயகுமார், பேரரசு, ரெண்டு பேரும் பெரிய கவிஞர்கள், அருமையான கவிஞர். பல பட பாடல்கள், படங்களுக்கு பாடல் வெற்றி பட்ட வெற்றி பாடல்கள் இருக்கேங்க. அவங்கெல்லாம் மனம் நோகும்.
வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். பிஜிஎம் குறைக்கணும். வரிகள் வரும்போது பிஜிஎம் குறைக்கணும். அதை இந்த படத்துல கொஞ்சம் பின்னால ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் வார்த்தைகளை கேட்கல. ஆகவே இந்த கண் நீரா தயாரிப்பாளருக்கு இது கண்ணீரா வர வைக்காமல் லாபகரமான படமாக அமைந்து மலேசியாவிலிருந்து தமிழகத்தை நம்பி வந்திருக்கிற இந்த கதிரவன், நம்முடைய கௌசல்யா தம்பதியர் மேலும் படங்கள் எடுக்க வேண்டும். தமிழகம் அவர்களையும் வாழ வைக்க வேண்டும். அவங்க ரெண்டு பேரும் தமிழ் என்ன அழகா பேசுறாங்க. தமிழ்நாட்டில் உள்ளவங்களே இங்கிலீஷை கலந்து அடிக்கிறாங்க. நல்ல சிறப்பாக வெளிநாட்டில் இருக்கவங்க தமிழகத்து தமிழர்கள் அப்படி அன்பு செலுத்துறாங்க. அவ்வளோ விரும்புறாங்க நம்ம ஆளுங்களை. ஆனா நம்ம ஆளுங்க தான் அதை ஏற்று ஏற்பதில்லை. ஆகவே தமிழகத்தை நம்பி வந்திருக்கிற கதிரவனும் கௌசல்யாவும் இன்னொரு தயாரிப்பாளர் இணைந்து உதவியாக இருந்திருக்கிறார். இந்த படம் வெற்றியின் மூலமாக நீங்கள் அடுத்த படம் எடுக்க வேண்டும். கண்ணீரா அவருடைய இன்ப கண்ணீரை வர வைக்க வேண்டும். நல்ல வரவை தர வேண்டும் என சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.